தலைவலி குறையும் இயற்கை துவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று நம் Bismi Maruthuvam சேனல் வழியாக தலைவலிக்கு உடனடி நிவாரணம் தரும் இயற்கை துவாவும் வீட்டிலேயே செய்யக்கூடிய சிறிய மருத்துவ முறையும் பார்ப்போம். மருந்து வழி: ஒரு ஸ்பூன் தேனில் சிறிது கருஞ்சீரகம் தூள் கலந்து Bismillah சொல்லி சாப்பிடுங்கள். அதன் பிறகு இந்த துவாவை 3 முறை ஓதுங்கள். துவா: அல்லாஹும்ம அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமன். Allahumma adhib al-ba'sa ரப் அன்னாஸ் இஷ்ஃபி அன்த அஷ்ஷஃபி. விளக்கம்: யா அல்லாஹ், நோயை நீக்கி குணம் தருவாயாக. நீயே குணம் தருபவன், உன் குணம் தவிர வேறு குணமில்லை. இந்த துவாவை நம்பிக்கையுடன் ஓதுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக நிம்மதி தருவான். Bismi Maruthuvam, இயற்கை வழியில் குணமடைவோம். நீங்கள் எந்த மருந்தையும் குடிக்கும் முன் 3 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுங்கள். இதயம் வைத்து நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். அது வெறும் வார்த்தை அல்ல, அல்லாஹ்வின் நாமத்தின் ஒளி. அந்த நாமத்தில் ரஹ்மான் மனசின் அன்பு, ரஹீம் அருள் இரண்டும் இருக்கின்றன. அது உடல், மனம் இரண்டையும் சுத்தப்படுத்தும். அன்பான சகோதரர்களே, நாம் மருந்து எடுப்பது ஒரு வழி மட்டுமே. ஆனால் குணம் தருபவர் அல்லாஹ். அதனால் எப்போதும் Bismillah சொல்லி துவங்குங்கள். அதுவே Bismi Maruthuvam என்பதின் உண்மையான அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் புதிய மருத்துவம் ரகசியத்துடன் சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.